We lead the web news.
தொழில் அமைச்சர் கௌரவ மனுஷ நாணயக்கார் அவர்களால் இந்த தொழில் அமைச்சனுடைய இந்த திருத்த சட்டத்தை கொண்டு வந்திருக்கின்றார். உண்மையிலேயே சிறப்பாக செயலாற்றக்கூடிய அமைச்சர் கௌரவ மனுஷ நாணயக்கார் அவருக்கு எங்களது நன்றி. கௌரவ அமைச்சர் அவர்களே, நாட்டில் எத்தனை சட்டங்கள் கொண்டு வரப்பட்டாலும் மலையகத்துக்குன்னு தனியான ஒரு சட்டம் இருக்கின்றது. அதுதான் பெருந்தோட்ட கம்பெனியுடைய சட்டம். உங்களுக்கு தெரியும், நீங்களே பல முறை தொழில் அமைச்சர் என்ற ரீதியிலே பெருந்தோட்ட மக்கள் கம்பெனிகளை பல முறை அந்த சம்பள பேச்சுவார்த்தைக்கு அழைத்திருக்கின்றீர்கள். அவர்கள் வருவதாக இல்லை. அதற்கு பிற்பாடுதான் நீங்கள் இந்த பெருந்தோட்ட மக்களுடைய சம்பளத்திலே கௌரவ ஜனாதிபதி Ranil Wickramasinghe அவர்களும் தொழில் அமைச்சரும் இணைந்து வர்த்தமானி ஊடாக இந்த ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் சம்பளத்தை நீங்கள் அந்த மக்களுக்கு இன்று பெற்றுக் கொடுத்திருக்கின்றார். அதற்கு கௌரவ ஜனாதிபதி அவர்களுக்கும் அமைச்சர் மனுஷ நாணயக்கார் அவர்களுக்கும் நன்றி கூறுகின்றோம். ஏனென்றால் உங்களுக்கு தெரியும், பெருந்தோட்ட கம்பெனி என்பது அவர்கள் நாட்டில் எத்தனை சட்டங்களை கொண்டுட்டு வந்தாலும் அந்த பெருந்தோட்டங்களை அவரது சொந்த சொந்த மாதிரி தான் அவர்கள் நடத்துகின்றார்கள் இன்று. ஏனென்றால் பெருந்தோட்டத்தில் இன்னைக்கு வேலைக்கு செய்ய செல்லாவிட்டால் அவர்கள் அவர்கள் தோட்டத்தை விட்டு வெளியேற வேண்டும் என்கின்றார்கள். அதே போன்று மூன்று நாள் வேலை இல்லாவிட்டால் அவர்களுக்கு தோட்டத்தில் வேலை இல்லை. இந்த சட்டத்தை இந்த நாட்டில் மாற்ற வேண்டும். ஏனென்றால் உங்களுக்கு தெரியும் கௌரவ அமைச்சர் அவர்களே, நாட்டினுடைய பாரிய பொருளாதார பிரச்சனை இருக்கின்ற பொழுதும் கூட பெருந்தோட்ட மக்கள் இந்த நாட்டுக்கு பெருமாறியான வருமானத்தை ஈட்டிக் கொடுத்த மக்கள் பெருந்தோட்ட மக்கள்கள். இந்த பெருந்தோட்ட கம்பெனிகளுக்கு இந்த நாட்டிலே குத்தகை அடிப்படையில் தான் அவர்களுக்கு தோட்டங்கள் வழங்கப்பட்டது. ஆனால் இன்று அந்த நிலைமைகள் மாறி இருக்கின்றது. பெருந்தோட்ட அமைச்சர் கூப்பிட்டு கூட வர முடியாத ஒரு சூழ்நிலை பெருந்தோட்ட கம்பெனிகள் இன்னைக்கு உருவாக்கி இருக்கின்றார்கள். அந்த நிலைமையை கௌரவ அமைச்சர் அவர்களே மாற்றி அமைக்க வேண்டும். இன்று பெருந்தோட்ட மக்கள் பெருவாரியாக இன்னைக்கு தோட்டத்தில் வேலை செய்து இந்த அரசாங்கத்துக்கு பாரிய ஒரு வருமானத்தை ஈட்டுக் கொடுக்கின்றார்கள். அந்த வகையில் தான் பெருந்தோட்டத்திலே அவர்களது வேலை கொழுந்து பறிப்பதும் மரங்கள் வெட்டுவதும் மட்டும்தான் பெருந்தோட்ட கம்பெனியுடைய வேலை. பெருந்தோட்டத்தை அபிவிருத்தி செய்து வீடமைப்பு செய்வது அரசாங்கம், குடிநீரை பெற்றுக் கொடுப்பது அரசாங்கம், பாதைகள் அமைப்பது அரசாங்கம், உட்கட்டமைப்பை அமைச்சு கொடுப்பது அரசாங்கம். அதிலையும் கூட அரசாங்கம் இவ்வளவு நிதிகளும் கொடுத்து அங்க வேலை செய்வதாக இருந்தால் பெருந்தோட்ட கம்பெனியிடம் அனுமதியை வாங்க வேண்டும். அந்த ஒரு சூழ்நிலையை பெருந்தோட்ட கம்பெனிகள் கொண்டு வந்திருக்கின்றார்கள். அந்த சூழ்நிலையை தான் பெருந்தோட்டத்தில் நாங்களும் வாழுகின்றோம் என்று. இந்த நிலைமையை கௌரவ அமைச்சர் அவர்களே மாற்றி அமைக்க வேண்டும். உங்களுக்கு தெரியும், யாரு வேணாலும் எதை வேணாலும் பேசலாம். கடந்த காலங்கள் நாங்களும் பார்த்திருக்கின்றோம், எவ்வாறு அந்த சம்பள பேச்சுவார்த்தைகளை மற்றவர் மற்றவர்கள் ஒத்துழைச்சார்கள், எவ்வாறு அந்த சம்பளத்துக்களை பேசி பெற்றுக் கொடுத்தார்கள் என்று. சம்பளம் பிரச்சனை வரும் நேரம் மட்டும் இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் பேசி பெற்றுக் கொடுக்க வேண்டும்.
அந்த சூழ்நிலை இல்லை. ஏன்னா அந்த சூழ்நிலையை இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் தொழிற்சங்கங்கிற ரீதியிலே அரசாங்கத்தோடும் பேசி கம்பெனிக்காரோடும் பேசி நாங்கள் பெற்றுக் கொடுக்கின்றோம். இதற்கு எல்லோரும் ஒத்துழைக்க வேண்டும். குறை கூறி கொண்டுவதால் மலையக மக்களுக்கு எதுவும் விமர்சனம் கிடைக்கப் போவதில்லை. எல்லோரும் ஒன்றிணைந்து அந்த பெருந்தோட்ட மக்களுடைய சம்பள பெயரிலே எல்லோரும் ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும். நாங்கள் கொடுத்த அழுத்தத்தில் தான் ஜனாதிபதி அவர்களும் கௌரவ தொழிலமைச்சர் மனுஷ நாணயக்கார் அவர்களும் இணைந்து இந்த பெருந்தோட்ட கம்பெனிக்கு இந்த அழுத்தத்தை கொடுத்து இந்த ஆயிரத்தி எழுநூறு ரூபாயை இன்னைக்கு வர்த்தமானி ஊடாக அவர்கள் நிர்வகித்திருக்கின்றார்கள்.
Honorable member, you have two more minutes.
அதனால் தான் இங்கே கம்பெனிக்காரர்கள் ஓரளவுக்காவது பேச்சுவார்த்தைக்கு வந்திருக்கின்றார்கள். இல்லாவிட்டால் அதுவும் அதை வருகை தர மாட்டார்கள். எங்களை பொறுத்தளவிலே பெருந்தோட்ட மக்கள் இந்த நாட்டுக்கு பெருவாரியான வருமானத்தை கொடுக்கின்ற மக்கள். அந்த மக்களும் ஏனைய மக்கள் மாதிரி இருக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய எதிர்பார்ப்பு. அந்த அந்த வகையில் இன்றைய ஜனாதிபதி அவர்கள் காணி உரிமை கொடுக்க வேண்டும் என்ற நல்ல நோக்கத்தோடு இன்றைக்கு அதுக்கான வேலை திட்டத்தை ஆரம்பிச்சிருக்கின்றார். அதே மாதிரி தொழில் அமைச்சர் அவர்களும் இவர்களுக்கு எவ்வாறாவது அந்த ஆயிரத்தி எழுநூறு ரூபாயை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்பதிலே மிகவும் முனைப்போடு செயல்பட்டு வருகின்றார். இதெல்லாம் நாங்கள் இந்த பெருந்தோட்ட மக்களுக்கு இந்த எத்தனை சட்டங்கள் கொண்டுகிட்டு வந்தாலும் அந்த பெருந்தோட்ட மக்களுடைய சட்டம் வேறாக அந்த கம்பெனிக்காரர்கள் நடத்துகின்றார்கள். இந்த அந்த கம்ப பெருந்தோட்டங்களிலே ஓரளவுக்கு அந்த மக்கள் நிம்மதியாக இருப்பது எங்களுடைய தொழிற்சங்கமோ அரசியல் பலத்தினால்தான் அவர்கள் ஓரளவுக்காவது நிம்மதியாக இருக்கின்றார்கள். கௌரவ அமைச்சர் அவர்களே, ஏனைய மக்களுக்கு இருக்கின்ற சட்டம் அந்த பெருந்தோட்டங்களிலே மாற்றி அமைக்க வேண்டும். அப்போதுதான் அந்த மக்களும் இந்த நாட்டினுடைய விசுவாசிகளாக இருப்பார்கள். ஏன்னா இருநூறு வருடங்களுக்கு மேல் இந்த மக்கள் இந்த நாட்டிற்கு வந்து இந்த நாட்டில் குடியேறி இந்த நாட்டுடைய மக்களாக அவர்கள் இருக்கின்றார்கள். ஒரு வீடை கட்டுவதாக இருந்தால் பெருந்தோட்டத்தில் அனுமதியை பெற வேண்டும். ஒரு ஒரு டொய்லெட் கட்டுவதாக இருந்தால் கூட பெருமதுடைய பெருந்தோட்டத்துடைய அனுமதியை பெற வேண்டும். இந்த எந்த நாட்டில் அந்த சட்டங்கள் இருக்கின்றது. இந்த பெருந்தோட்ட கம்பெனிகள் தோட்டங்களை வாங்கியது குத்தகைக்கு. ஆனால் அவர்கள் நடத்துகின்றது வேறொரு உலகத்தை போல் தான் நடத்துகின்றார்கள். அமைச்சருக்கு நன்றாக தெரியும். எனவே நான் நினைக்கின்றேன், ஜனாதிபதிக்கும் நாங்கள் பலமுறை இதை சொல்லியிருக்கின்றோம், அமைச்சருக்கும் இது தெரியும். எதிர்வர்ற காலத்திலே அந்த பெருந்தோட்ட மக்களுடைய வாழ்க்கை தரத்திலே ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும். சம்பள பிரச்சனை மட்டுமல்ல, அந்த மக்களுடைய அவர்களது காணி உரிமை, வீட்டு உரிமை, அவர்களும் இந்த நாட்டின் பிரஜைகள் என்பதை ஜனாதிபதி ஏற்றுக்கொண்டிருக்கின்றார். அந்த திட்டத்தை எதிர்வர காலத்திலே நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று கேட்டு நேரம் ஒதுக்கியதுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
Honorable member, your time is up.
நன்றி.
We lead the web news.